கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாളുகளிலும் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்க கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவர் உண்மையான தேவனும் நம்மை ஆசீர்வதிக்கிறவருமாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் അതിന്റെ 11-ാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் അതിന്റെ 11-ാമത്തെ വസനം. துன்மார்க்கருடைய வீடு அழியும், செம்மையானவருடைய கூடாரமோ செழிக்கும். இந்த நாள்களில் உலகத்தில் அநேகர் துர்மார்க்கங்களில் இருக்கிறார். இந்த துர்மார்க்கிகளுடைய வீடு அழியப்படும் என்று வேதம் சொல்லுகிறார். செம்மையானவருடைய கூடாரமோ, கர்த்தருக்கு பயப்படுதவங்களுடைய கூடாரமோ என்றென்றைக்கும் செழிப்பு அவங்களுடைய கூடாரத்தில் இருக்கும். அவங்க வளருத மக்களாய் இருக்கும். தேசத்தில் உயர்ந்து வருத மக்களாய் இருக்கும். இங்கே ஓரோ மக்களுடைய குடும்பங்களையும் நாம் பார்க்கும்போது, அநேக விசுவாசி சமூகங்களை நாம் பார்க்கும்போது, துர்மார்க்கிகளுடைய வீடுகள் அழிந்து போகுததும் புத்தி இல்லாது இருக்கிற மக்களுடைய கூடாரங்கள் அழிவிലേക്ക് கடந்து செல்வதும், ஆவிக்குரிய நிலையில் இல்லாதவங்களுடைய கூடாரங்கள் அழிவிലേക്ക് கடந்து செல்வதும் நாம் பார்க்கிறோம். இங்கே செம்மையானவங்களுடைய கூடாரம் என்றென்றைக்கும் செழிக்கும். அதை கர்த்தர் அவங்களோடு கூட இருக்கும். கர்த்தரை தேடுத மக்கள் செம்மையானவராய் இருக்கிறார். இந்த நாள்களில் நீதிமொழிகள் അതിന്റെ 14ஆம் அதிகாரம் അതിന്റെ 1-ാമത്തെ வசனம் வாசிக்கும் போது, புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீடை கட்டுகிறார், புத்தி இல்லாத ஸ்திரீயோ தன் கைகளினாலே அதை இடித்து போடுகிறார். இன்னைக்கு இந்த கூடாரம் என்றது நாம் தங்கி இருக்குதா, நமக்கு வெயிலோ மழையோ, நமக்கு அநேகம் அந்த கொடுங்காற்றோ பெரும் மழையோ எல்லாத்திலிருந்து ஒரு விடுதல் நமக்கு உண்டாகுறதுக்காக அநேகர் கூடாரங்களை அமைக்கிறார், கூடாரங்களை உருவாக்குறார். இந்த கூடாரம் அதை ஒரு வீடு என்று சொல்லப்படும் போது அதில் ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, அதே சமாதானம் அந்த கூடாரத்தில் இருக்கும். செம்மையானவங்களுடைய கூடாரத்துக்குள்ள எப்போதும் ஜெயகோஷம் இருக்கும். அதை செம்மையானவங்களுடைய கூடாரத்துக்குள்ள எப்போதும் கர்த்தருடைய துதிகள் இருக்கும். இங்கே புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீடை கட்டுகிறார். புத்தியுள்ள ஸ்திரீயாயிருக்க, புத்தி உள்ளவங்களாயிருக்க கர்த்தர் நமக்கு கிருப செய்வார். அநேகர் சொல்லும், நாங்க விசுவாசத்தில் இருக்கிறார், இந்த நாளுகளில் நாம் ஜெபிக்கிறார், அநேக வசனங்களை வாசிக்கிறார், கர்த்தரோடு கூட ஆயிருக்கிறார் என்றெல்லாம் சொல்லுத அநேக மக்கள் இருக்கிறார். அவங்க புத்தி இல்லாதவங்களாயிருந்து தன் வீடை கெடுத்ததே, தன் வீடை இடித்து விடுததே அவர் அறியாமல் போகிறார். இந்த நாடுகளில் அநேகர் சொல்லும், நான் ஜெபிக்கிறார், நான் தேவனுடைய வசனத்துக்குள்ள இருக்கிறார், தேவனுடைய வார்த்தைகளை தேடுகிறார் என்று சொல்லியும் அவங்களுடைய குடும்பங்கள் இன்றைக்கு அது இடிந்து போகிற சூழ்நிலைகள் உருவாகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் இன்று எந்த சூழ்நிலையில் இருக்கிறார் என்று நாம் சற்று நேரம் கவனித்து பார்க்கட்டும். அதை இங்கே சொல்லப்படுகிறார், புத்தி இல்லாத ஸ்திரீ தன் கைகளினாலே அதை இடித்து போடுகிறார். தன் வீடே இடித்து போடுத ஒரு ஸ்திரீ, அது யாராயிருக்கும்? புத்தி இல்லாத ஸ்திரீ என்று காணப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, நாம் ஆயிருக்கிற வீடுக்குள்ள நாம் புத்தியுள்ளவராய் நடந்து கொள்ளும் போது நாம் அந்த வீடை கட்டி எழுப்ப கர்த்தர் நமக்கு கிருபை செய்கிறார். அதே இந்த நாளுகளில் துர்மார்க்கிகளுடைய வீடு அழிந்து போகுததாயிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலிருந்து துர்மார்க்கங்கள் விட்டு விலகட்டும். நாம் கர்த்தரோடு கூட ஆயிருக்க, தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்க, எப்போதும் கர்த்தரை தேடுத மக்களாய் இருக்க தேவன் கிருபை செய்யும் போது செம்மையான வழியில் நடத்துத ஒரு நல்ல தகப்பன் நமக்காக இருக்கிறார். கால்வரி சிலுவை அவர் நமக்காக ஆணிகளால் அறையப்பட்டவர். அவர் கால்வரி சிலுவையில் நமக்காக அநேக பாடுகளை ஏற்றவர். அந்த தேவன் நமக்கும் அதே செம்மையான வழியில் நடக்க அவர் உதவி செய்வார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நாம் நம்முடைய தேசத்தில் பார்க்கும்போது கணவன் மனைவிக்குள்ள சமாதானம் இல்லாத குடும்பங்கள் பிரிந்து போகிறதை நாம் பார்க்கிறார். அநேக இடங்களில் அதை அவங்களுடைய பிள்ளைகளுமாக சண்டை போட்டு அவங்களுடைய வீடுகள் அதை இடிந்து போகிற சூழ்நிலைகள் நாம் பார்க்கிறார். அநேகர் அதை இந்த நாடுகளில் புத்தி இல்லாத சூழ்நிலைகள் இருக்கும் போது ஜெபம் உண்டு, அதை வேத வசனங்கள் வாசிக்கிறார், ஆராதனைகளுக்கு கடந்து செல்கிறார் என்றால் கூட அந்த குடும்பத்தை நடத்துறதுக்கான புத்தி இல்லாத இருக்கும் போது நாம் நம்முடைய கைகளாலே அதை இடித்து போடுகிறோம். நாம் நம்முடைய கைகளாலே அந்த குடும்பத்தை இடித்து போகிறார். தன் கணவனை நேசிக்க, தன் குடும்பத்திலே பிள்ளைகளை நேசிக்க, அந்த குடும்பத்துடைய தேவைகளை சந்திக்க, அந்த குடும்பத்தில் என்ன தேவை இருக்குதோ அதுக்காக ஜெபிக்க, ഞാനും நீங்களும் முன்னாடி கடந்து வரும்போது புத்தியுள்ள ஸ்திரீ எப்படி ஒரு வீடை கட்டுதோ அதே மாதிரி நாம் புத்தியுள்ளவங்களா இருந்து கர்த்தருடைய கிருபை பெற்றவங்களா இருந்து நாம் குடும்பத்தை ஒன்றா இணைந்து முன்னாடி கொண்டு போக கர்த்தர் கிருபை செய்வார். அதே நாம் துர்மார்க்கிகளுடைய வழிகளிலிருந்து விட்டு விலகட்டும். அதே சங்கீதம் 1 சொல்லுவது போல அதே நாம் துர்மார்க்கிகளுடைய வழியிலிருந்து விலகி போகிறவங்களாய் இருக்கட்டும். அதை பரிகாசிகளுடைய இடத்திலிருந்து நாம் விலகி போகிறவங்களாய் இருக்கப்படட்டும். இந்த நாள்களில் செம்மையான வழியில் நாம் நடக்கட்டும். செம்மையானவங்களுடைய கூடாரமோ என்றைக்கும் செழிப்பு, அதை செழிக்கும் என்று வேதவசனம் சொல்லுகிறார். இங்கே நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் അതിന്റെ 12-ാമത്തെ வசனம் வாசிக்கும் போது, மனுஷனுக்கு செம்மையாய் தோணுகிற வழி உண்டு, அதில் முடிவோ மரண வழிகள் என்று சொல்லப்படுகிறார். மனுஷனுக்கு சில வழிகள் செம்மையாய் தோன்றும். இந்த நாளில் அநேகர் சொல்லும், தேவன் எனக்கு அந்த வழி காட்டி இருக்கிறார், தேவன் எனக்கு இந்த வழி காட்டி இருக்கிறார்னு சொல்லி அந்த மனிதனே ஒரு வழியை தெரிந்து கொண்டு அதில் நடந்து கடைசியோ அது முடிவு அதே மரண வழிகள் ஆயிருக்கும். இந்த நாள்களில் மனுஷன் அவனுக்காக தெரிந்து கொள்ளுத வழிகள் அது செம்மையாய் அவனுக்கு தோன்றலாம், செம்மையான வழி என்று அவனுக்கு தோணலாம். அதே அந்த செம்மையான வழிகள் கடைசியில் முடிவு, അതിന്റെ முடிவோ மரண வழிகளாய் இருக்குது என்று அதை நீதிமொழிகள் சொல்லப்படுகிறார். கர்த்தர் பிள்ளைகளே, மனுஷனுக்கு செம்மையான வழி, மனுஷனுக்கு அதை பிரியமாயிருக்கிற வழியில் நடக்கிறதுக்கு அல்ல தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். தேவனுக்கு பிரியமான வழிகளில் நடக்க, தேவனுக்கு பிரியமான வழிகளில் முன்னாடி கடந்து செல்ல நாம் ஆயத்தப்படும் போது கர்த்தர் நமக்கு புத்தியை கொடுப்பார். வீடை கட்டி எழுப்ப கிருபை செய்வார். அந்த வீடு அழிந்து போகாதபடி நம் வீடை, நம் கூடாரத்தை செழிப்புக்குள்ளே கொண்டு வர, செழிக்க வைக்க தேவன் நமக்கு கிருபை செய்வார். அதே உண்மையான தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். துர்மார்க்கிகளுடைய வழியிலிருந்து விட்டு விலகி நாம் செம்மையான அதே அந்த செம்மையானவருடைய கூடாரத்துக்குள்ள கடந்து வர, செம்மையானவங்களுடைய வழியில் நடக்க, தேவனோடு கூட நடக்க, கர்த்தருக்கு பிரியமான வழியில் நடக்க நமக்கு தேவன் கிருபை செய்வார். அதை எனக்கு பிடிக்கிற வழியில் நான் போகிறதுக்கு அல்ல தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். எனக்கு பிரியமான ஏதோ ஒரு வழியில் நடக்கிறதுக்கு அல்ல தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். இங்கே மனுஷனுக்கு செம்மையாய் தோணுதா வழி, അതിന്റെ முடிவோ மரண வழியாய் மாற்றப்படும். அதை நாம் மரண வழிக்கு நேராய் கடந்து செல்லாது இருக்கணும் என்றால் இந்த நாளுகளில் தேவனுக்கு பிரியமான வழி நாம் தெரிந்து கொள்ளட்டும். தேவனுக்கு பிரியமான வழியில் நடக்கட்டும். ஏதோ இந்த உலக பிரகாரமான நன்மைக்காக கர்த்தர் எனக்கு அது செய்திருக்கிறார், கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார் என்று சொல்லி மனுஷனுக்கு பிரியமான காரியங்களை செய்து நீர் முன்னாடி கடந்து செல்லுதென்றால் அந்த வழிகளோட முடிவு மரண வழிகளாய் மாற்றப்படும். ஜீவனுடைய வழி தேவன் நமக்கு காட்டி இருக்கிறார். முன்னாடி நாம் கடந்து செல்ல வேண்டிய வழிகள் தேவன் நமக்கு காட்டி இருக்கிறார். இந்த நாளுகள் கர்த்தர் பிள்ளைகளே, நாம் புத்தியுள்ள ஸ்திரீ எப்படி தன் வீடை கட்டுதோ அதே மாதிரி புத்தி உள்ளவங்களாக இருந்து தன் குடும்பத்தை நடத்த, தன் சபைகளை நடத்த தேவன் நமக்கு கிருபை செய்வார். அதே இந்த புத்தி உள்ளவங்களா இருக்க இல்லாமல் புத்தி இல்லாத அந்த ஸ்திரீயை மாதிரி அவங்களோட கையாலேயே அந்த அவங்களுடைய வீடை இடித்து போடுறது மாதிரி அல்ல. ஒரு வீடு இடித்து போடும்போது அதுக்குள்ள நமக்கு தங்கி இருக்க முடியாது. வெயில் அடிக்கும், பெருங்காற்று வரும், அதே மழை வரும்போதெல்லாம் அதுக்குள்ள நமக்கு தங்கி இருக்க முடியாத வரும். அந்த இடிந்து போகுற ஒரு வீடு அப்போ மாதிரி அல்ல. நாம் ஒரு நல்லொரு கெட்டி அதை எழுப்பி தான் அதை ஒரு நல்லொரு வீடு ஆய் மாற்றப்பட, செழிக்கிற ஒரு வீடாய் மாற்றப்பட தேவனோடு கூட நாம் ஆயிருக்கட்டும். கர்த்தருடைய வழிகளை தெரிந்து கொள்ளட்டும். தேவனுக்கு பிரியமான வழிகளில் நாம் நடக்கட்டும். இங்கே இரண்டாமத்து வசனம் நாம் வாசிக்கும் போது, நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறார். நிதானமாய் நடக்க நாம் அதை கற்றுக்கொள்ளட்டும். நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு பிள்ளையாய் நாம் மாற்றப்படட்டும். தன் வழிகளில் தாறுமாறாக நடக்கிறவனோ அலட்சியம் பண்ணுகிறார். தாறுமாறாக நடக்கிறவன் எப்படியோ ஒரு வாழ்க்கை கொண்டு போகலாம், நான் எப்படியோ என்னோட வாழ்க்கை அதை முன்னாடி நடத்தலாம், இந்த உலக பிரகாரம் எப்படியோ நடக்கலாம் என்றெல்லாம் யோசிக்கிறவன், தனிக்காக யோசித்து முன்னாடி போகிறவன் அவன் அலட்சியம் அதை பண்ணுகிறான். இந்த நாடுகளில் நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளையாய் இருக்கிறான். இன்னைக்கு கர்த்தரில் பிரிய சகோதரி சகோதரன்மார், இந்த நாடுகளில் நாம் கர்த்தருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் இருக்கட்டும்.
நிதானமாய் நடக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படட்டும். புத்தியுள்ளவராய் நாம் மாற்றப்படட்டும். புத்தியுள்ள ஸ்திரீ தன் வீடை கட்டுகிறார் என்ற அந்த வார்த்தையை நாம் கேட்டிருக்கிறோம். அதே மாதிரி புத்தியுள்ளவங்களாயிருந்து தன் வீடை கட்ட, அதே தன் வீடு பலமுள்ளதாய் மாற்ற, அபிஷேகமுள்ள ஒரு வீடாய் மாற்ற, கர்த்தருக்கு பிரியமுள்ள ஒரு வீடாய் மாற்ற தேவன் உங்களுக்கு கிருபை செய்வார். அதை நிதானமாய் நடக்கிறவன் கர்த்தருக்கு பயப்படுகிறார். கர்த்தருக்கு பயப்படுகிறார் ஒரு பிள்ளையாய் நாம் மாற்றப்படட்டும். தேவனுக்கு பயப்படுகிற ஒரு மக்களாய் நாம் மாற்றப்படட்டும். இந்த நாளுகளில் அதே மனுஷனுக்கு செம்மையாய் தோணுத வழியில் நாம் நடக்கக்கூடாது. நமக்கு செம்மையாய் தோணுத வழி நாம் தேர்ந்தெடுத்து கடைசியில் ஒரு பள்ளத்தில் போய் விழக்கூடாது. நமக்கு செம்மையாய் தோணுத ஒரு வழி தேர்ந்தெடுத்து அது மரண வழிகளாய் மாற்றப்படக்கூடாது. துன்மார்க்கிகளுடைய இடத்திலிருந்து நாம் விட்டு விலகப்படட்டும். புத்தியுள்ளவங்களாய் நாம் மாற்றப்படட்டும். அதை புத்தி இல்லாத ஸ்திரீ தன் வீடை அதை அவங்களுடைய கையால் இடித்து போடுகிறார். அதை நாம் இடித்து போடுறவங்களாயிட்டல்ல, இந்த நாளுகளில் கட்டி எழுப்புதவங்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுகிறார். ஆண்டவர் பிள்ளைகளே, நிதானமாய் நாம் நடக்கட்டும். கர்த்தருக்கு பயப்படுற பிள்ளைகளாய் நாம் மாற்றப்படட்டும். தன் வழிகளில் அதே அவனுக்கு பிடித்த மாதிரி நடக்கிற மக்களாய் இருக்கும் போது அவங்க தேவனுக்கு முன்னாடி அலட்சியம் பண்ணுகிறவங்களாய் மாற்றப்படுகிறார். இந்த நாடுகளில் கர்த்தர் நம்மை பலப்படுத்துகிறவராய் அவர் எல்லா துர்மார்க்கங்களை மாற்றி நம்மை செம்மையான வழியில் நடத்துகிறவராய், நம் கரங்களை பிடிச்சு நம்மை வழி நடத்துகிறவராய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். நாம் விசுவசிக்கட்டும், இயேசு நம்மை வழி நடத்துகிறவர். அவர் செம்மையான வழியிலே நம்மை நடத்தி நம் கூடாரங்களை செழிக்க வைத்து நம்மை தேசத்தில் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் உம்முடைய வார்த்தைகளை நாங்கள் கவனிக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய் எங்களோடு கூட இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு அதே வழிகளில் நாங்கள் நடக்கிற இடங்களில், நாங்கள் போகிற இடங்களில் ஒரு வெற்றியாய் மாற்றப்பட நீர் கிருபை செய்யும். இந்த நாளுகளில் பெரிய நன்மைகள் உண்டாக நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஒரு பெரிய விடுதல் உண்டாக, தேசத்தில் ஒரு வெற்றிகரமான வாழ்க்கைக்குள்ள கடந்து வர நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். உண்மையான தேவனே, எங்களோடு கூட இருக்கிறவரே, எப்போதும் கூட இருந்து வழி நடத்துகிறவரே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறேன். யாரெல்லாம் வியாதியோட பலவீனதையோடு இருக்குது, கண்ணு நீரான சூழ்நிலைகளில் இருக்குது, அந்த மக்கள் மேல் உமது பிரசன்னம் இறங்கி வரப்படட்டும். அந்த மக்கள் நீர் தொடுதகைக்காக ஸ்தோத்திரம். வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் குணமடையப்படட்டும். ஒரு விடுதல் உண்டாகுதகைக்காக ஸ்தோத்திரம். நீரே பரிசுத்தராய், நீரே உண்மை உள்ளவராய் எங்களோடு கூட இருக்கிறதகைக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் செம்மையான வழியிலே நடக்கிறவராய், நாங்கள் இயேசுவோடு கூட நடக்கிறவராய், இந்த ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுகிறவராய் நீர் எங்களை மாற்றுதகைக்காக ஸ்தோத்திரம். உமது பிரசன்னத்தால் நிரப்பும். இன்னைக்கு யாரெல்லாம் இந்த வசனங்கள் கேட்குதோ அந்த மக்கள் மேல் உமது பிரசன்னம் இறங்கி வரப்படட்டும். ஒரு விடுதல் உண்டாகப்படட்டும். தேசத்தில் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். எல்லா எதிரிகள், எதிர் சக்திகளை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் எரிச்சு மாற்றுகிறோம். இந்த நாளுகளில் ஒரு விடுதல் உண்டாக கிருபை செய். எல்லா அந்தகாரத்தின் கிரியைகள் எரிக்கப்படட்டும். எல்லா சாத்தானுடைய கிரியைகள் எரிக்கப்படுதகைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் தேசத்தில் ஒரு விடுதல் உண்டாக, மக்களில் ஒரு சௌக்கியம் உண்டாக, தேசத்தில் வசனத்தில் நிலநிற்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம்.